அத்தாச்சி.
வா பாண்டிசு, இப்பதான் வரியா?
ஆமா அத்தாச்சி.
சரி சரி. அம்மா, உங்க அம்மா வந்திருக்கு, காப்பியை போட்டு எடுத்துட்டு வாப்பா.
காப்பி எல்லாம் வேணாம் அத்தாச்சி, ஒரு நிமிஷம் என் மகட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
நான் என்னம்மா உன் மகட்ட பேச வேணாம்னு சொல்ல போறேன், போய் பேசிட்டு வாம்மா தாராளமா.
சரி தாச்சி, இருங்க வந்துடுறேன். வீடியோப்பா போடுற?
ஆமாம்மா.
ஏன்பா அவ்வளவு ஒரு ஆசையா கோயிலுக்கு போலாம்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு, நீ கிளம்பிக்கிட்டு இருக்க.
ஆ.
என் மருமையன் பேரன் பேத்தியரை கூப்பிட்டுட்டு சந்தோஷமா போயிட்டு வா. வயசான காலத்துல அதை எதுக்கு கூட கூப்பிட்டுட்டு சுத்துற?
ஆமாம்மா, நான் இதை யோசிக்காம விட்டுட்டேன். எப்ப பாரு இந்த கிழட்டு மூதேவி இப்படியே தான் பண்ணுது, எங்க வேணாலும் தொத்திக்கிட்டே என் கூடயே வருதுமா.
இப்பயாவது புரிஞ்சுச்சே உனக்கு. இனிமேலு மாமியா கூப்பிட்டா யோசி கொஞ்சமாச்சும். புருஷன் முன்னாடி ஜாலியா போயிட்டு வருவீங்களா? அதை விட்டுட்டு மாமியால கூப்பிட்டுக்கிட்டே சுத்தணும்னு நினைக்கிற?
சரிம்மா.
ம்,
அத்தை, ஏத்த நீங்களா ஒரு மனுஷியா?
ஏம்மா இப்பதான் நல்லா பேசிட்டு போனா அதுக்குள்ள இப்படி பேசுற?
நான் எங்க வேணாலும் அப்படியே தொத்திக்கிட்டு வர்றது உங்க மயனை அனுப்பாத போதே எனக்கு தெரியும். இப்பதானே புரிஞ்சிருக்கு. நானும் என் வீட்டுக்காரரும் ஒத்துமையா எந்த இடத்துக்கும் போக கூடாது, உங்க கூட மட்டுமே இருக்கணும். எனக்கு என் வீட்டுக்காருக்கும் ஒரு ஒத்துமை இருக்கவே கூடாதுன்னு நினைச்சு இப்படிலாம் பண்றீங்க.
என்ன பிரியா இப்படி எல்லாம் பேசுற? நான் அப்படியாப்பட்ட ஆளா? நான் என்னைக்குமே அப்படி நினைச்சது இல்லம்மா.
ஆஹ் அப்படி நினைக்காம தான் எங்க போனாலும் நான் வரேன் நான் வரேன், என் மையன் வேலைக்கு போட்டு என் மையன் வேலைக்கு போட்டுன்னு சொல்றீங்க.
ஏப்பா ஒரு பத்து பைசா சம்பாரிச்சிட்டு வந்து உன் கையில கொடுத்தா உனக்கு தான் நல்லது நினைச்சு நான் சொன்னேன். நீ என்னமோ இப்படி பேசிட்டு இருக்க? எதிரிக்காரிய பார்த்த மாதிரி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா தானே பேசிட்டு போன.
அப்ப எனக்கு மூளை இல்லாம நீங்க சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்திருக்கேன் வெள்ளந்தியா. ஆனா நீங்க என் தலையிலே மிளகா அரைச்சிருக்கீங்க.
அப்படி போறிய சக்கே நானா? அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தாலும் காத்தாக்காரி அவதான் இழுத்து விட்டுருப்பா ஏதாச்சும். அது வரையும் நீ நல்லா தாண்டி பேசிட்டு போன, இப்பதான் நீ இப்படி பேசுற.
ஏன் நான் இப்ப எங்க அம்மா வந்ததுமே இப்படி பேசுறேன்னா எனக்கு மூளை இல்லையா? நான் இப்பதான் யோசிச்சிருக்கேன். நீங்க கூட தான் உங்க மகன் வந்துட்டு போனதுமே சண்டையை இழுத்துடுறீங்க. அப்ப உங்க மகன் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டா போச்சு.
ஆமா, என் மகன் சொல்லி கொடுத்தேன்னு உனக்கு யாரு? இப்ப உங்க ஆத்தாக்காரி வந்தானே சொல்லியிருப்பா, அடி இப்படி எல்லாம் பேசுடி ஐடியா கொடுத்துருப்பா. என் மகன் அப்படிலாம் ஒரு நாள் ஒரு சொல்லி கொடுத்தது இல்லடி.
ஆமா, சொல்லி கொடுக்காம தான் என்னையும் என் வீட்டுக்காரன் எங்கேயும் ஒத்துமையா அனுப்பாம அப்படியே உங்க கைக்குள்ளேயே உங்க மயனை வச்சிருக்கீங்க.
ஆமாடி ஆமாடி, அடியே என் பாண்டிஸ் போட்டவளே வெளியேறி வாடி. உன் மகக்காரிக்கு சொல்லி கொடுத்துட்டு அடுப்படிக்குள்ள நின்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மரியாதை வெளியே வந்துரு. உள்ள வந்தே அந்த அஞ்சு மாதிரி பறிச்சு புடுவேன்.
இப்போ உங்க வண்டவாளெல்லாம் தண்டவாளம் ஏறிடுச்சுன்னு இப்படி பேசுறீங்களா? இனி என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காதீங்க.
கூப்பிட்டீங்க?
ஆமாடி, ஏண்டி வந்து வரமுன்னையே உன்னை நல்லவா நினைச்சு டீ போட்டு எடுத்து வர சொன்ன உன் மாவக்காரிட்ட. ஆனா குடும்பத்தை நாசமா ஆக்கிட்டியாடி நீயே. எந்த நேரம் கால எடுத்து வச்சையோ என்னை என் மருமகளும் இப்படி சட்டை எடுத்து விட்டேடியே.
எத்தாச்சி, நான் ஒண்ணுமே சொல்லல அத்தாச்சி.
நான் சும்மாதான் டீக்கு சக்கரை கம்மியா போடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஆ நீ ஒண்ணு சொல்லலடி, பத்து சொல்லி கொடுத்துட்டு போல. அதான் அப்படி பொறுத்து உள்ள வாரா. நான் இப்ப சொல்லிட்டேன், நீ வரும்போது என் மருமக எப்படி என்கிட்ட சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாலும் அதே மாதிரி என்கிட்ட பேச வச்சுட்டு போகணும். இல்ல உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
தாச்சி பண்ணுனேன். இருந்திருந்து என் மகளை பார்க்க வீட்டுக்கு வந்தது ஒரு குத்தமா? என் பிள்ளை டெய்லி போன் போட்டா அழுகும். அப்ப கூட நானு அத்தை நல்லவங்கப்பா அப்பெல்லாம் பண்ண மாட்டாங்கப்பான்னு. நீ என்ன தாச்சி என் மேல இப்படி காண்டாகுற? நான் போய் என் பிள்ளைகிட்ட சொல்லிட்டு வீட்டுக்கு போறேன்.
ஆஹ் இப்பதாண்டி பாயிண்ட புடிச்சே. டெய்லி போன் போட போதெல்லாம் ஏத்தி விட்டுட்டு அப்படியே போற மாதிரி போய் நல்லா சண்டை இழுத்து விட்டுட்டு நல்லா என்னை பிரிச்சு வேற வச்சுட்டு நீ இங்க வந்து ஆண்டுக்கலாம் நினைச்சியா? ஒரு போது இது நடக்காதுடி.
ஐயோ, நம்ம மைண்ட் வாய்ஸ் எப்படி கேட்ச் பண்ணுச்சு?
டே மகனே, இலே இங்க வந்து என்னென்ன கூத்தலா நடந்துச்சுன்னு தெரியுமாடா? உன் மாமியாக்காரின்னு ஒருத்தி வந்து என்னையும் உன் பொண்டாட்டியும் புடுங்கி பிடிச்சு உருள அளவுக்கு வச்சுட்டாடா. நீ உடனே கிளம்பி வாடா, வந்து ரெண்டுல ஒண்ணு கேளு. இல்லைன்னா பத்து நிமிஷம் நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்டா, எங்கேயாச்சும் போய் செத்து தொலைஞ்சிருவேன்டா. வேலை வேணாம் மயிறு வேணாம்டா, கிளம்பி வாடா.
ஆத்தாடி, இது என்ன மயங்கிட்ட இந்த போடு போட்டுக்கிட்டு இருக்குது? இது பேசுற பேச்ச பார்த்தா நம்மளையும் சேர்த்து வெளுப்பாப்புல உலையே. மருமையை வர்றதுக்குள்ள பையன் வீட்டுக்கு போயிருவான்.
ஏ எங்கடி போற?
நான் வீட்டுக்கு போயிட்டு வர்றேன் அத்தாச்சி.
என் மகன் வந்தானே இங்க சண்டையில காட்டி அங்க வந்து சண்டையில சொல்லுவேன். இருந்து பஞ்சாயத்தை தீர்த்து விட்டு போடி.
அத்தாச்சி, நான் ஒண்ணுமே சொல்லல அத்தாச்சி. இப்ப என்ன பாப்பா உன்கிட்ட பேசணும் அவ்வளவுதானே?
ஏண்டி தடவி தடவி என்ன தடவி என் மேல தடவுற? என்னையும் மசக்கலாம் பாத்தியா? முடியாதுடி. நீ மொத உட்காருடி, அங்க போய் சேர போட்டு.
அத்தாச்சி அதெல்லாம் ஒண்ணு இல்லை.
தடவிட்டாளே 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 மைய தடவிட்டாளே.
நான் இங்க உட்காந்துருக்கேன்.
சரி, நம்ம தம்பி பொண்டாட்டி தானே. பாண்டிசு பாண்டிசு, ஏமா இவ்வளவு கவலையா இருக்க?
என்ன தாச்சி, இதை என்னை இப்ப வஞ்சிட்டு போனேன்ல தாச்சி.
எப்பம்மா நான் வந்தேன்?
இப்பதான் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து அடிக்காத குறையா வஞ்சிட்டு போன தாச்சி.
இல்லம்மா, உனக்கு எதோ அப்படி கேட்டிருக்கு, நான் பேசுறதே அப்படித்தான். சரி உட்காரு, நான் உனக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
மறுபடியும் முத இருந்து டீயா?
இல்ல அப்படிலாம் நான் எதுவும் பேசலப்பா.
வேணா தாச்சி, நான் வீட்டுக்கு போறேன்.
உட்காரு நீ, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். இதுக்கெல்லாம் போய் கோவிச்சுக்கிட்டு இருக்க, நான் ஒண்ணுமே பேசல. உட்காரு உட்காரு.
உம் என்கிட்டயே வா, நாங்க தான் கைவசம் வச்சிருக்கோம்ல. தடவுன உடனே எப்படி வேலை செய்யுது, இப்படித்தான் வைக்கணும்.
குழம்பு வச்சு கொடுத்தா சாப்பிட்டு வீட்டுக்கு கொண்டு போட்டு யாரு இருக்கா அவளுக்கு? பாண்டிசே
வாங்க தாச்சி.
இந்தம்மா காப்பிய குடி. நீ இப்ப எல்லாம் ஊருக்கு போவேனா, நான் போய் கறிய புளிய எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி. ஆ,
சாப்பிட்டு கீப்பிட்டு அப்புறம் போவ. உக்காரு.
என்ன கறி எடுக்க போற தாச்சி?
ஆட்டுக்கறியும் கோழிக்கறியும் தான், வேற என்ன எடுப்பாங்க பயவுல? இது கூட தெரியாம இருக்க.
தாச்சி மீன் ஒரு கிலோ சேர்த்து எடுத்துட்டு வந்துடுறியா?
ஒரு கிலோ என்ன, அஞ்சு கிலோ மீனே வாங்கிட்டு வரேன். நல்லா சாப்பிட்டு போவ. உக்காரு, வாங்கிட்டு வந்துருவோம்.
சரி தாச்சி.
வந்து குழம்பு வைப்போம்.